ரயில்வே கேட் திறந்துதான் இருந்தது, அதனால்தான் பள்ளி வேனை இயக்கினேன் என பள்ளி வேன் ஓட்டுநர் சங்கர் தெரிவித்துள்ளார். ரயில் போய்விட்டது என நினைத்துக் கொண்டு நான் பள்ளி வேனை இயக்கினேன் என அமைச்சர் கணேசனிடம் ஓட்டுநர் சங்கர் கூறியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன் வணக்கம், இது பற்றிய மேலும் விவரங்கள். ரயில்வே கேட் திறந்துதான் இருந்தது, அதனால்தான் பள்ளி வேனை இயக்கினேன் என பள்ளி வேன் ஓட்டுநர் சங்கர் தெரிவித்துள்ளார். ரயில் போய்விட்டது என நினைத்துக் கொண்டு நான் பள்ளி வேனை இயக்கினேன் என அமைச்சர் கணேசனிடம் ஓட்டுநர் சங்கர் தெரிவித்துள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், மேலும் விவரங்கள்.
கடலூர் அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதிய சம்பவத்துல 3 மாணவர்கள் பலியாகி இருக்கிறார்கள். அதில் மற்றொரு மாணவர் கவலைக்கிடமாக இருக்கிறார். வேன் ஓட்டுநரும் காயமடைந்து கடலூர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்துக்கான காரணம் வேன் ஓட்டுநர் கேட்டுக்கொண்டதன் பேரில் தான் கேட்டை திறந்ததாகவும் அதன் பேரில் தான் இந்த விபத்து நடந்ததாகவும் ஏற்கனவே ரயில்வே துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் சார்பாக ரயில்வே கேட் கீப்பர் உறங்கியதாகவும் அதனால்தான் இந்த விபத்து நடந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தான் இந்த வேன் ஓட்டுநராக இருக்கக்கூடிய, அதாவது வேனை ஓட்டி வந்த நபரிடம் அமைச்சர் அவர்கள் கேள்வி எழுப்ப போது, அதாவது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அவரை பார்த்து என்ன நடந்தது, விபத்து எதனால் நடந்தது என்பது குறித்தான விசாரணை நடத்திய போது கடலூர் செம்பாக்கத்தில் தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட போது அந்த கேட் திறந்திருந்ததாகவும் அதனால் ரயில் கடந்து விட்டதாக எண்ணிதான் அந்த வேனை இயக்கியதாகவும் அதனால்தான் இந்த விபத்து நடந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கேட்டு திறந்திருந்த காரணத்தினால்தான் இந்த வேனை தண்டவாளத்தை கடந்து அதாவது பள்ளிக்கு விரைவாக செல்ல வேண்டும் என்று கொண்டு சென்றதாகவும் ரயில் கடந்து விட்டதாகவும் நினைத்த போதுதான் ரயில் வேகமாக வந்து வேன் மீது மோதியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக கேட் கீப்பர் அந்த கேட்டை மூடாதது தெரிய வந்திருக்கிறது. வேன் டிரைவர் சங்கர் இதனை அமைச்சர் ஆய்வு செய்த போது அவரிடம் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே ரயில்வே நிர்வாகம் சார்பாக கேட் கீப்பர் வேன் ஓட்டுநர் கேட்டுக் கொண்டதற்கு பேரில் தான் அந்த கேட்டை திறந்ததாகவும் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்காத காரணத்தாலும் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் தகவல் தெரிவிக்காத காரணத்திடம் அவர் மீது நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த வேன் ஓட்டுநராக இருக்கக்கூடிய சங்கர் மருத்துவமனையில் அமைச்சரை சந்திக்கும் போது, அமைச்சர் சந்தித்து கேட்டபோது வேன் கேட்டு திறந்திருந்ததாகவும் அதனால் ரயில் சென்று விட்டதாக நினைத்து கொண்டு தான் இந்த வேனை பள்ளிக்கு நேரமான காரணத்தினால் வேகமாக இயக்கியதாகவும் தகவலை தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக கேட் திறந்திருந்த காரணத்தினால் தான் இந்த விபத்து நடந்ததாகவும் அது கேட் கீப்பர் தான் இதற்கு காரணம் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அலட்சியமாக செயல்பட்டு மரணத்தை விளைவித்தல், காயம் ஏற்படுத்தல் போன்ற பிரிவின் கீழே ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்திருப்பதாக தகவலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அவர் பணி நீக்கம் செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த ரயில் விபத்துக்கு காரணம் கேட் கீப்பராக இருந்த பங்கஜ் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. சங்கர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அமைச்சரிடம் தெரிவித்த அடிப்படையிலும் ரயில்வே போலீசார் வந்துட்டு விசாரணையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இந்த சோக சம்பவத்துல ஏற்கனவே ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா மற்றும் தம்பி உள்ளிட்ட 3 மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரு மாணவர் தற்போது புதுச்சேரி கூடிய ஜிப்மர் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். அவர் தீவிரமான ஒரு கண்காணிப்பில் இருப்பதாகவும் மருத்துவ தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேன் ஓட்டுநர் சங்கர் தற்போது வந்துட்டு கடலூர் மருத்துவமனையிலும், அதே போல மற்றொரு நபர் இந்த வேன் மீது ரயில் மோதிய போது மின்சார கம்பம் மின் ஒயர் விழுந்ததில் காயமடைந்த மற்றொரு நபரும் கடலூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த விபத்து தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், முதல் உள்ளிட்டோர் தங்களது வருத்தங்களை தெரிவித்திருக்கிறார்கள். நிவாரணங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கேட் கீப்பர் ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த வேன் விபத்துக்கான காரணம் அந்த கேட்டு திறந்திருந்த காரணத்தினால்தான் தான் இந்த வேனை ஓட்டி சென்றதாகவும் ரயில் கேட்டு பள்ளி வேனை இயக்கியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ரயில் போய்விட்டது என நினைத்துக் கொண்டுதான் பள்ளி வேனை இயக்கியதாகவும் அமைச்சர் கணேசனிடம் ஓட்டுநர் சங்கர் தெரிவித்திருக்கிறார். ரயில்வே கேட்டை கடந்த போது அந்த கேட் கீப்பர் உட்பட யாரிடமும் நான் பேசவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக கேட் திறந்திருந்த காரணமும் அதனாலதான் இந்த விபத்து நடந்திருப்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. இந்த ரயில் விபத்தில் 10ஆம் வகுப்பு மாணவர் விஸ்வேஷ், பள்ளி ஓட்டுநர் சங்கர் ஆகியோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து சிகிச்சை மேற்கொண்டு வருகிறார்கள். விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு சென்ற பயணிகள் ரயில் மோதியதுதான் இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. இது 3 மாணவர்கள், அக்கா தங்கை, அக்கா தம்பி உள்ளிட்ட 3 பேர் உயிரிழந்த நிலையில தற்பொழுது தொடர் விசாரணை நடைபெற்று அந்த கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.